Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை நாற்பத்தஞ்சு நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை, திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இவங்களை யாரும் எது பேசணும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க இல்லை, அப்படியே நிறைய கற்பனை அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க எப்போதுமே நல்லா உழைக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். ரொம்ப பந்தான காட்டிக்க மாட்டாங்க. ஆனா எங்க போனாலும் சரி ரொம்ப நாகரிகமான குணம் ரொம்ப இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மையான குணம், ஒரு வேலையை கரெக்டா பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா நீங்க மெயினா மகர ராசிக்காரங்க அந்த செவ்வாய் பெயர்ச்சி நீங்க பார்த்து தாங்க ஆகணும். ஏன்னா உங்க ராசியில தாங்க செவ்வாய் உச்சமாவார். ஏன்னா நீங்க மெயினா பார்க்கணும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை உங்க ராசியில பட்டுக்கிட்டே இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. யாரு? மகர ராசிக்கு.
ஏன்னா ஒரு நல்லா பாருங்க, இது ஒரு தயவு செய்து இது ஒரு பொது பலனா மகர ராசி என்பது கண்டிப்பா பாருங்க. இது உங்களுக்கு உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு காலகட்டமா இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தைரியம் இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதன் தைரியமா இருக்கணும்னா செவ்வாய் பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. ஒரு வீரியத்தன்மைன்னு சொல்லுவாங்களா, அது செவ்வாய் தான். நம்ம உடம்புல உள்ள பிளட்டுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். நம்மளுடைய உடம்புல எலும்புக்கு காரகர் யாருன்னா செவ்வாய் தான். நான் நல்லா வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், நல்லா கார் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா செவ்வாய் தான் அதிபதி. ஏன்னா இவர் இல்லாம எதுவுமே அசையாதுங்க. ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் பாக்குறாங்கன்னா பாருங்க செவ்வாய் பகவான் தான். மருத்துவரா இருக்கட்டும், இல்ல போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் சரி, இந்த ஆயுதம் ஏந்திர வேலையெல்லாம் இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் வேலையா இருக்கட்டும், இது எல்லாமே செவ்வாய் பகவான் ஆதிக்கம் வருவார். ஏன்னா இதெல்லாம் நீங்க இந்த துறைக்குள்ள நிறைய பேர் வசிப்பீங்க, அதனால சொல்றேன். அப்ப கண்டிப்பா மகர ராசிக்காரர்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு முக்கியமா தேவைப்படும். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார். தயவு செய்து ஒரு பொது பலன் நடுங்க. உங்க லக்னம், அதாவது பிறப்பு ஜாதகத்துல பாருங்க, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க பாருங்க. ஏன்னா நீங்க எப்பாச்சும் ஒரு ஒரு மணிக்கு பிறந்திருப்பீங்க, அதை வச்சுதான் லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. அந்த லக்னத்துல இருந்து செவ்வாய் நல்லவரா கெட்டவரா. இப்ப ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, செவ்வாய் தசை வந்துச்சா நீ வீடை கட்டுப்பா, இடத்த வாங்குப்பா, வண்டி வாங்குப்பா, வாகனம் வாங்குப்பா, வெளிநாடு போப்பா, வெளியூர் போப்பா, உனக்கு நல்லா தைரியமான நேரம் வந்துருச்சுப்பா, நீ பயப்படாதப்பா, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல செவ்வாயை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். ஏன் பெண்களுக்கு திருமணத்தை குறிக்கிறதே செவ்வாய் தாங்க. ஆண்கள் கணவரை காட்டக்கூடிய கிரகம். மனிதனுக்கு செவ்வாய் வேணும். செவ்வாய் நல்லா இருந்தாதான் ரத்தம் கெடாம இருக்கும். அப்படிப்பட்ட அதிபதி தான். மெயினா ஜாதகத்துல உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு மட்டும் பார்த்துட்டுங்க, கரெக்டா பலன் உங்களுக்கு புரியும். அதனால நம்ம எல்லா வீடியும் எல்லாம் சொல்றோம் பொது பலன் பொது பலன். சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதான் கால் பண்ணுங்கிற. தயவு செய்து தசாபுத்தியை மேட்ச் பண்ணிட்டு உள்ள வைங்க, பலனை மாறாது. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நாலாம் வீட்டு அதிபதிங்க. உங்களுடைய சுகஸ்தான அதிபதி. உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சுகம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எவ்வளவு முக்கியமான கிரகம் பாருங்க. அடுத்து பாருங்க, பதினோராம் வீட்டு அதிபதி லாபஸ்தான அதிபதிங்க அவரு. உங்களுக்கு லாபத்தை காட்டக்கூடிய அதிபதி. பெருங்கொண்ட பணம், லாபம், ஆசை, மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே அதிபதி யாரு? இந்த செவ்வாய் பகவான் தான். அப்ப எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. ஏன் உங்களுக்கு முக்கியமான கிரகம் வேணும்னு நான் சொல்றேன்? ஏன்னா குடும்பம் இல்லாத ஆள் இல்லைல்ல. ஏதாச்சும் ஆசை இருக்கும்ல, வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இப்படி கார் வாங்கணும், இப்படி பங்களா வேணும், இதெல்லாம் அதிபதி யாரு? செவ்வாய் தான். அவர் போய் நீசமாய் மறைஞ்சு போய் ஏழாம் இடத்தை பாத்துக்கிட்டார். நிம்மதியா ஒரு சுகமா சுகத்தோட நீங்க இருந்தீங்களா? கேளுங்க மகரத்தை, இல்லைன்னு சொல்லுவார். ஆமாங்க, நான் நிம்மதியா சுகத்தை பார்க்கல. எனக்கு வண்டி வாகனத்தை செலவு, வரைய செலவு, வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை எனக்கு இருந்துச்சுங்க ரொம்ப நாளா. ஜனவரி மாசம் சரியில்லைங்க. ஏதாச்சும் எனக்கு செலவு வந்துகிட்டே இருக்குங்க குடும்ப ரீதியில. வருமானத்தை பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டுங்க. படிப்பு கல்வி மாணவர்களுக்கு சரியா இல்லைங்க. வேலை நிரந்தரமா ஒரு வேலையில இருந்து பார்க்க முடியலங்க. வேலை பா வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குங்க. எனக்கு உரிய ப்ரமோஷனை தட்டி பறிச்சுட்டாங்க. ஜனவரி மாசம் வந்து நான் சும்மா இருக்கிறேங்க.
கேளுங்க. மகரத்தை பொறுத்தவரை இதுல எதுவுமே மாற்று கருத்து வராது. எல்லாம் சொல்லுவாங்க ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு ஏன் நான் கஷ்டப்படுறேன். அங்க தசாபதி சரியில்லை கஷ்டப்படுறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஜாதத்துல ஒருவேளை உங்களுக்கு தசாபதி மாறி போய் நடக்கலாம். உங்க லக்னத்தை வச்சு லக்னத்தை வந்து மறைவு ஸ்தானத்தை திசையை நடத்தலாம், இல்ல புத்தி நடத்தலாம். ஒரு கிரகம் அப்படி ஆப்போசிட்டா தூக்கி அடிச்சிரும், ஒரு பலனை ஒரு பலவீனத்தை சந்திச்சிருவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம் மகரம் மகரம். இப்ப பாருங்க, இந்த செவ்வாய் வந்து நீ நீசத்துல இருந்து வெளில வர்றாரா, ஜூலை மாசம் இருபத்தி நாலுக்குள்ள பாருங்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் பாருங்க. ஆனா செலவு சுப செலவு வரும் பாருங்க. ஏன்னா இனிமேதான் நல்ல டைம் வருது. ஏன்னா குருவும் உங்களுக்கு பலம் படுத்த முடியல. ஏன்னா செவ்வாயோட கால் நட்சத்திரத்துல போறாரு, இப்ப ராகுவோட கால்ல போறாரு, ரெண்டா வருமானத்துக்குள்ள அதிபதி சாரத்துல போறாரு, அதனால இங்க நல்லா இருக்கும். அடுத்து சனி பகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. சூப்பரான டைமிங் பாத்துக்கு, தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க வாழ்க்கையில ரொம்ப இது முக்கியமான ஒரு பயிற்சி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம். இப்ப நான் ஒரு செலவு பண்ண போறேன், நான் வண்டி எடுக்க போறேன், வாகனம் எடுக்க போறேன், இப்ப எடுக்கலாமா வேண்டாமா? எடுங்க, கண்ணை மூடிட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இதான் ஃபர்ஸ்ட் பலனே. செவ்வாய் கிரக பயிற்சி உங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் கொடுக்கும். நான் வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், எனக்கு அப்பாவுடைய சொத்துல வழக்கு போது, அம்மாவுடைய சொத்துல வழக்கு போது, ரொம்ப நாள் தீராதான வழக்கு பிரச்சனையா இருக்குது, எனக்கு தீருமா தீராதா? நான் வழக்குனா இட பூமிக்கு மட்டும் சொல்ல, மத்த எந்த வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் அரசாங்கம் மூலமா தீர்ப்பு உங்க பக்கம் வரும் பாத்துக்க. அரசியல் அரசாங்க ஃபீல்டு சூப்பரா இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரை ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க பாத்துக்கோங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம். ஏன் மாறலாம், என்ன காரணம் சொல்லுங்க? ஆறாம் இடத்துல குரு, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவோட சாரத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல இருக்காரு. கண்டிப்பா நீங்க வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும், உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க உங்க முதுகுல குத்தி இருப்பான். இப்ப வேலை குத்தில பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வேலை உத்தியோகம் ஒரு லெவலான போகக்கூடிய அமைப்பு வருது. எந்த பேங்க்லாவும் லோன் கேட்டு பாருங்க, இப்ப லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். என்ன காரணம்? ரெண்டாம் இடத்துல ராகு, ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல, குரு யாரோட சாரத்துல? ராகுடைய கால்களை சார பரிவர்த்தனை யோகம் அங்கே பயங்கரமா வேலை செய்யுது. அப்ப பொருளாதாரம், வருமானம், இன்கம் பயங்கர ஒரு லெவலுக்கு திடீர் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. மகர ராசி பாத்துக்கோங்க. எங்கே பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கொஞ்சம் கடனாச்சும் அடைப்பீங்க பாருங்க. இப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, விட்டுறாதீங்க. அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சி, சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், சகோதர உறவுல நிறைய மன வருத்தம், கண்டிப்பா சகோதர உறவுல மன வருத்தம் வந்திருக்கும், இல்ல மூத்த சகோதர ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இனிமே இருக்காது. டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை நிறைய பார்த்திருப்பீங்க, பார்க்க மாட்டீங்க இனிமே. ஆனா சுப செலவு ஏதோ நடக்க போதுங்க. வீடோ இடமோ வீட்டுல ஒரு காரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்க போதுங்க. இது மகரத்துக்கு கண்டிப்பா ஜூலை மாசம் இருபத்தி நாலு கூட அந்த செவ்வாய் பயிற்சிக்குள்ள நடக்குங்க பாத்துங்க. காதல் திருமணம் சக்சஸ். திருமண தடை ஏழுல செவ்வாய் இருந்து ரொம்ப தாமதப்படுத்துறாருங்க. இப்ப செவ்வாய் விலகிட்டாருங்க, திருமணம் நடக்காதெல்லாம் நடந்துருங்க. பிடிச்ச பெண்ணுங்க, முதல் பெண்ணா ரெண்டாவது பெண்ணா எதா இருந்தாலும் ஓகே ஆகுங்க. அதே மாதிரி காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கரு தெரிக்குங்க பாத்துங்க. அதுக்கான நேரம் மகரத்துக்கு பர்ஃபெக்டா இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ வேலை, கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இன்ஜினியர் சம்மந்த ஃபீல்டு எல்லாமே பட்டே கலப்புவா பாருங்க. இந்த நேரத்துல வருமானம் எங்கேயோ கொண்டு போவோம். பொருளாதார வருமானத்துல பார்த்து ஆசிரியர் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சார்ந்த துறை நல்லா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம் இப்போ எடுக்கிறவங்க தயவு செய்து பார்த்து ஜாதகத்தை பார்த்து சூப்பரா எடுங்க. இப்போ அடிக்கும் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா பதினொன்னுக்கு ஒரு எட்டுல இருக்காருங்க, திடீர்னு காசு பணத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை டேரக்டா பார்ப்பாரு. அதுவும் கேதுவோட சேர்ந்து பார்க்க யாருக்கெல்லாம் ராகு கேது இருக்கோ அவங்க மட்டும் லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, இப்ப அடிக்கும் பாருங்க ஜாதகத்துல. தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிருக்குங்க. மகரத்தை பொறுத்தவரை கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு பார்த்து. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து எந்த நம்பர் ராசியானோ அதை எடுத்து பாருங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. தொழில சாதிப்பீங்க பாருங்க. நிறைய பேர் இப்ப புதுசா தொழில் பண்றவங்க இந்த மாதிரி முதலீடை போட்டு பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெயினா இரும்பு சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. கவலைப்படாம பயணிங்க, நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இருக்குது மகரத்துக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க எக்ஸாம் தைரியமா எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். அரசாங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்குமே லைஃப்ல நல்லா ஒரு நல்லா இருக்கும். பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க பாருங்க. கல்வி ஸ்தானத்தை சொல்றேன், இனிமே கெடாது. கெமிக்கல் ஃபீல்ட்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எப்படிப்பட்ட எதிரி தான் ஜெயிச்சிருவீங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் பார்த்து போடுங்க இந்த காலம் மட்டும். இந்த ஒரு மாசம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஜாமீன் போறது, நண்பர்கள், கூட்டாளி, இதை கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அரசியல் ஃபீல்ட்ல பார்க்க பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். பெரிய அளவுக்கு அரசியல் அரசாங்கம் சார்ந்ததை ஒரு சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு பார்த்துக்கு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு வாழ்க்கைங்க. இனிமே கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். திருவோணத்துல பிறந்தவங்க மட்டும் எல்லாமே வெற்றியா வரும். வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே தைரியமா இறங்கி அடிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. தன்னம்பிக்கை இழந்தீங்கன்னா உங்களால் முடியாது. இப்ப பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. தொழில நல்லா பயங்கரமா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஜனவரி மாசத்துல இருந்து படாத பாடு, வாழ்க்கையே நொந்து போற அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. இனிமே க கவலையே விடுங்க. உங்களுக்கு இனிமே எல்லாமே கஷ்டமே கிடையாது லைஃப்ல. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். குடும்பத்துல வேலை, உத்தியோகம், வருமானம், வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆனா ஒரு சுப இட மாற்றம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். ஒண்ணு, நான் வீடு கட்ட போறேன், இடம் வாங்க போறேன், இல்ல வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், இல்ல வெளிநாடு போக போறேன், வெளியூர் போக போறேன், இந்த பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, தொழிலும் நல்ல ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துல நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். லாபம் வருமானம் எல்லாமே நல்லா இருக்கும். சகோதர சகோதரர்கள் நல்லா இருக்கும். நல்லா இனிமே ஒரு மாற்றம் இருக்கு பாருங்க. ஒரு சுப செலவா பண்ணிக்கோங்க. அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.